ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ நவம்பர் 20, 2020, ஸோ 20 2020, ஓகேவா? நவம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறோம், ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தினமும் 10 நடப்பு நிகழ்வுகள், முக்கிய நடப்பு நிகழ்வுகள் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்ருக்குறோம். ஸோ கண்டிப்பாக நம்மள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவாக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கரண்ட் அஃபேர்ஸ்லையும் 3 to 4 current affairs நம்ம என்ன பண்ணிட்டுருக்கிறோம், எக்ஸ்ட்ராவாக வந்து நம்ம கொடுத்துட்டு வந்துட்டுருக்குறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 30 கரண்ட் அஃபேர்ஸ் ஆகுது நம்ம வந்து பார்த்திங்கன்னா படிச்சுட்ருக்குறோம். ஸோ நோட் போட்டு எழுதுறவங்களுக்கு தெரியும். ஸோ கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா 30 நாள், ஸோ ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா 900 கரண்ட் அஃபேர்ஸ் கொடுக்குது. ஸோ 6 மாதத்துக்கு நம்ம ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக என்னுடைய கரண்ட் அஃபேர்ஸை 6 மாதத்துக்கு கண்டினியூவாக ஃபாலோ பண்ணாவே ஒரு குரூப் ஆஃப் எக்ஸாமு ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், ஸோ 5000க்கு மேலே கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம என்ன பண்ணலாம், முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸோடு நம்ம உள்ளார போகலாம். கண்டிப்பாக அவன் வந்து பார்த்திங்கன்னா 20லேருந்து 25 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து வரும். ஸோ அந்த நம்ம 5000 கரண்ட் அஃபேர்ஸ் இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸோடு போனோமா கண்டிப்பாக அந்த 20 to 25 question இல்லை, அவங்க 50 கொஸ்டின் கேட்டாலும் நம்ம என்ன பண்ணணும், நம்மளதுலேருந்து தான் கேட்டாகணும். ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டண்ட்டாக நம்ம செலக்ட் பண்ணி தான் எடுத்துகிட்டு இருக்கிறோம், ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கரண்ட் அஃபேர்ஸை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேவா? So TNPSC group 1, group 2, 2A, 4, VAO, so போன்ற எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய எல்லாருமே கண்டிப்பாக நம்மளுடைய என்னது கரண்ட் அஃபேர்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேவா? அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், ஓகேவா? அதேமாதிரி ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துட்டு இருக்கிற என்னுடைய ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் என்ன பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த நான் போடுற வீடியோ என்னுடைய லிங்க் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், ஓகேவா? அதேமாதிரி நான் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிட்டுருக்கிறேன். என்னுடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த நம்பர், ஓகேவா, 9750088052 அப்படிங்கிற இந்த நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நேமை சென்ட் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ உங்களோட நேமை சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் என்னுடைய டெஸ்ட் பேட்சில் உங்களை நான் ஆட் பண்ணுவேன், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ளே போகலாம். ஓகே, ஃபஸ்ட் கொஸ்டின் என்னென்னு பாருங்கள். பஞ்சாப் திவ்யங்ஜன், ஓகேவா? ஸோ பஞ்சாப் திவ்யங்ஜன் சக்திகரன் யோஜனா எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? ஸோ மாநிலம் கேட்டிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாப், ஓகேவா? ஸோ பஞ்சாப் மாநிலத்தினுடைய அந்த பஞ்சாப் அரசு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பஞ்சாப் திவ்யங்ஜன் சக்திகரன் அப்படி யோஜனா அப்படிங்கிற இந்த திட்டத்தை என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகள், ஓகேவா? ஸோ மாற்றுத்திறனாளிகள், அந்த ஹேண்டிகேப்டு, அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு திட்டம் தான் இது, ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 2 கட்டமாக இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு கட்டம் வந்து பார்த்திங்கன்னா அரசு போடுற அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு கொடுக்குற அந்த சலுகைகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு போய் சேருதா, ஓகேவா? ஸோ மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசனுடைய சலுகைகள், அவங்களுக்காக அரசு கொடுக்குற சலுகைகள்லாம் அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு போய் சேருகிறதா, ரீச் ஆகுதா அப்படின்னு சொல்லி அது என்ன பண்ணுறாங்க, அதை வந்து நோட் பண்ணுறாங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா அவங்களுக்காக எக்ஸ்ட்ராவாக 13 பிளான்ஸ் என்ன பண்ணிருக்கிறாங்க, இப்போ போட போகிறாங்க. ஓகேவா? எக்ஸ்ட்ரா என்ன பண்ண போகிறாங்க, ரெண்டாவது கட்டத்தில் என்ன பண்ண போகிறாங்க, 13 பிளான்ஸ் இப்போ எக்ஸ்ட்ரா நியூவாக என்ன பண்ண போகிறாங்க, போட போகிறாங்க. ஸோ அதுமாரி இந்த ரெண்டு கட்டங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கு என்ன பண்ணிருக்கிறாங்க, இந்த பஞ்சாப் அரசு பஞ்சாப் திவ்யங்ஜன் சக்திகரன் யோஜனா அப்படிங்கிற திட்டத்தை என்ன பண்ணிருக்கிறாங்க, போட்டிருக்கிறாங்க. இதுக்கு இந்த பஞ்சாப் மாநிலத்தினுடைய அமைச்சரவை வந்து பார்த்திங்கன்னா ஒப்புதல் கொடுத்துருக்குது, சட்டமன்றம் வந்து பார்த்திங்கன்னா ஒப்புதல் கொடுத்துருக்குது. ஓகேவா? ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டேட்டினுடைய கவர்னர் கையெழுத்து போட்டால் அது சட்டமாக மாறிவிடும். ஓகேவா? Okay friends, next one is okay. Next one பார்த்தீங்கன்னா எந்த நிலங்களின், ஓகேவா? ஸோ எந்த நிலங்களின் நிர்வாகத்தை மேம்படுத்த நில நிர்வாக அமைப்பு, ஓகேவா? ஸோ நில நிர்வாக அமைப்புன்னு ஒரு பாதுகாப்புத்துறை என்ன பண்ணியிருக்கிறாங்க, அதாவது நில நிர்வாக முறை அப்படிங்கிற ஒரு அமைப்பை என்ன பண்ணியிருக்கிறாங்க, நம்ம மத்திய பாதுகாப்புத்துறை என்ன பண்ணியிருக்கிறாங்க, இப்பொழுது உருவாக்கியிருக்கிறாங்க. அது எந்த நிலத்தை பாதுகாக்கிறதுக்கு அப்படின்னு, எந்த நிலத்தை நிர்வாகத்தை பண்ணுறதுன்னா இராணுவ, ஓகேவா? ஸோ இராணுவத்துக்கு சொந்தமான அந்த நிலங்களின் நிர்வாகத்தை மேம்படுறதுக்காக என்ன பண்ணிருக்கிறாங்க, நம்மளுடைய மத்திய பாதுகாப்புத்துறை என்ன பண்ணிருக்கிறாங்க, நில நிர்வாக அமைப்பு அப்படிங்கிற முறையை என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணது யாருன்னா நம்மளுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர், மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள். ஓகேவா? ராஜ்நாத் சிங் அவர்கள் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இதை தொடங்கி வச்சிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இராணுவ நிலங்களின் நிர்வாகத்தை மேம்படுத்த நில நிர்வாக அமைப்பு அப்படிங்கிறத இந்த மத்திய பாதுகாப்புத்துறை உருவாக்கியிருக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாரு, தொடங்கி வச்சிருக்கிறாரு. ஓகேவா? The next one is சரி, ஓகே, நெக்ஸ்ட் ஒன் பார்த்துங்க. ஐக்கிய அரபு அமீரகத்தைச் சேர்ந்த பெண் மருத்துவர் எவ்வளவு நேரத்தில் 7 கண்டங்களுக்கு பயணம் மேற்கொண்டார்? ஓகேவா? ஸோ UAE, ஓகேவா? UAE நாட்டை சேர்ந்த, ஓகேவா, ஐக்கிய அரபு அமீரகத்தை சேர்ந்த பெண் டாக்டர். ஓகேவா? ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாக்டர், லேடி டாக்டர். ஓகேவா? இவங்க வந்து பார்த்திங்கன்னா 7 கண்டங்கள் என்ன பண்ணிருக்காங்க, குறுகிய நாட்கள் என்ன பண்ணிருக்கிறாங்க, சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இப்போ ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். எவ்வளோ நேரத்தில் அவங்க ரீச் ஆகிருக்கிறாங்க அப்படின்னா 87 மணி நேரத்தில் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா 7 கண்டங்களை சுற்றி வந்திருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இவங்க யாருன்னா UAE நாட்டை சேர்ந்த ஒரு பெண் டாக்டரான ஹவுலா. ஓகேவா? இவங்க பேர் வந்து பார்த்திங்கன்னா ஹவுலா அல் ரோமைதி. ஓகேவா? ரோமைதி வாயில் நுழையாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணிடணும், பார்த்துக்கணும், நல்லா பார்த்துக்கோங்க, ஞாபகம் வந்துடும் எக்ஸாமில் கேட்கும்போது. ஓகேவா? ஸோ ஹவுலா அல் ரோமைதி. ஓகேவா? ஹவுலா அல் ரோமைதி அப்படிங்கக்கூடிய UAE, ஓகேவா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் நாட்டை சேர்ந்த இந்த ஹவுலா அல் ரோமைதி அப்படிங்கிற பெண் டாக்டர் தான் வந்து பார்த்திங்கன்னா 87 மணி நேரத்தில் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா பிப்ரவரி 10 டு பிப்ரவரி 13, பிப்ரவரி 10 ஸ்டார்ட் பண்ணி பிப்ரவரி 13 வரல என்ன பண்ணியிருக்கிறாரு, சுற்றுப்பயணம் அடிக்கிறாங்க. ஓகேவா? அடிச்சிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி அப்படின்னா 3 நாட்கள், ஓகேவா, 14 மணி நேரம் 46 நிமிஷம் 48 வினாடி. ஓகேவா? இதுதான் அவங்க சுற்றுப்பயணம் மேற்கொண்ட டைமிங். 3 நாள், அதாவது பிப்ரவரி 10 ஸ்டார்ட் பண்ணாங்க, 3 நாள், ரைட்டா? அப்படின்னா என்ன அர்த்தம், பிப்ரவரி 10, 11, 12 ஆகிப்போச்சு. இந்த 13 வந்து பார்த்திங்கன்னா 14 மணி நேரம் 46 நிமிஷம் 48 வினாடி என்ன பண்ணியிருக்கிறாங்க, சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறாங்க. ஸோ ரெக்கார்ட் பிரேக்கு, இது கேட்கறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. நல்லா பார்த்துக்கோங்க, எல்லாமே தான் வாய்ப்பு, இம்பார்ட்டன்ட் தான். ஸோ அதில் இம்பார்ட்டன்ட்டில் இம்பார்ட்டன்ட் இதெல்லாம். ஓகேவா? ஸோ அவங்க பார்த்திங்கன்னா ஹவுலா அல் ரோமைதி. ஓகேவா? இவங்க வந்து பார்த்திங்கன்னா UAEயில் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 10ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ பிப்ரவரி 13ஆம் தேதி முடிக்கும்போது ஆஸ்திரேலியாவில் முடிச்சிருக்காங்க. ஆஸ்திரேலியா சிட்னியில் முடிச்சிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ ஆஸ்திரேலியா சிட்னியில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, முடிச்சிருக்கிறாங்க. ஓகேவா? ஆஸ்திரேலியா சிட்னியில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பயணத்தை முடிச்சிருக்கிறாங்க. இந்த ஹவுலா அல் ரோமைதி UAE நாட்டை சேர்ந்த பெண் டாக்டர். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் is, சரி ஓகே, நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் இரும்பு பெண்மணி என போற்றப்படுபவர். ஓகேவா? ஸோ வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் ஜிகே ஆல்சோ. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தலைமுறை தலைமுறையாக கேட்டுகிட்டே இருக்கக்கூடிய கொஸ்டின் இது. ஓகேவா? ஸோ இந்தியாவின் இரும்பு பெண்மணினா அதை கண்டுபிடிச்சு என்ன பண்ணிடலாம், இந்திரா காந்தி அவர்கள் தான். ஓகேவா? ஸோ இந்த கொஸ்டின் எப்போ என்னத்துக்கு இப்போ கேட்டுருக்குறாங்க அப்படின்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய 103வது பிறந்தநாள் தினம் என்ன பண்ணியிருக்கிறாங்க, டெல்லியில் செலிப்ரேட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இவங்களுடைய 103வது பிறந்தநாள் தினம் வந்து பார்த்திங்கன்னா டெல்லியில் வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா 1917 வந்து பார்த்திங்கன்னா பிறந்திருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ 1917 வந்து பார்த்திங்கன்னா பிறந்திருக்கிறாங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 103. ஸோ இதே டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள், ஸோ எம்ஜிஆர் அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாரு, இந்த இயர்லேயே தான் வந்து பார்த்திங்கன்னா பிறந்திருக்கிறாரு. ஸோ இவங்க கண்டெம்பரரி. ஓகேவா? ஸோ இவங்க ரெண்டு பேரும் சமகாலத்தவர். ஓகேவா? ஸோ 103 வயசு ஆகுது. இதை கொண்டாடும் போது என்ன பண்ணி இதை வந்து கொண்டாடி இருக்கிறாங்க. ஸோ அதனால் அவங்கள பற்றி எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்தியாவின் இரும்பு பெண்மணி என போற்றப்படுவர் இந்திரா காந்தி. ஸோ இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்திய நாட்டின் 3வது PM. ஓகேவா? ஸோ 3வது PM. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு PM யாருன்னு நம்மளுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு PM யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஜவஹர்லால் நேரு அவர்கள். ஓகேவா? ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா லால் பகதூர் சாஸ்திரி. ஓகேவா? ஸோ லால் பகதூர் சாஸ்திரி தான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது. ஓகேவா? ஸோ அதை நல்லா பார்த்துக்கோங்க. நீண்ட காலம் பிரதமராக இருந்த அமைச்சர் PM யாருன்னு சொல்லி கேட்டாலும் நம்ம ஜவஹர்லால் நேரு அவர்கள்னு நம்ம சொல்ல தெரியணும். ஸோ 1947 வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணார். 1964 ஓகேவா இறக்கும் வரையும் என்ன பண்ணார், இவர் தான் பிஎம்மாக இருந்தார். ஓகேவா? ஸோ அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா லால் பகதூர் சாஸ்திரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது பிஎம். ஓகேவா? ஸோ மூணாவது பிஎம் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த நேரு அவர்களின் மகள் இந்த இந்திரா காந்தி அவர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது பிஎம். ஓகேவா? ஸோ இவங்களுடைய ஆட்சி காலம் வந்து பார்த்திங்கன்னா, ஓகேவா, எப்பப்போல்லாம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா பிஎம்மாக இருந்தாங்கன்னா 1968 to 77 வரலும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் 1980 to 84 வரலும் என்ன பண்ணாங்க, இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஓகேவா, ஸோ ஷார்ட் அண்ட் டைடு, சுட்டு கொன்னுட்டாங்க. ஓகேவா? ஷார்ட் அண்ட் டைடில் இவங்க சுட்டு கொன்னுட்டாங்க. ஓகேவா? ஸோ இந்த பீரியடு பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 இயர்ஸு, இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 இயர்ஸ். ஸோ 15 இயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா பிஎம்மாக செயல்பட்டுருக்குறாங்க இந்திய நாட்டுக்காக. ஓகேவா? The next one is okay, next one என்னென்னு பார்த்தீங்கன்னா எ ப்ராமிஸ்டு லேண்ட். ஓகேவா, என்ற புத்தகம் வெளியிடப்பட்ட 24 மணி நேரத்தில் எவ்வளோ பிரதிகள் விற்கப்பட்டது? ஓகேவா? ஸோ ரெக்கார்ட் பிரேக் பண்ணியிருக்குது இந்த புத்தகம் எ ப்ராமிஸ்டு லேண்ட். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்மளுடைய இந்த அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் யாருன்னு தெரியும். ஸோ பராக் ஒபாமா. ஓகேவா? ஸோ ஒபாமா வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவின் முன்னாள் அதிபர். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீக்கு அதுக்கான தேர்தல் நடந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஜான் பைடன் அவர்கள் என்ன பண்ணிட்டாரு, ஜெயிச்சிட்டாரு. ஓகேவா? ஸோ நான் அதை ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஓகேவா? ஜான் பைடன் என்ன பண்ணிட்டார், அதில் வெற்றி பெற்றார். ஸோ ஒபாமா வந்து பார்த்திங்கன்னா வெளியில் போயிட்டார். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் தன்னுடைய வாழ்க்கை குறிப்பு அடங்கிய புத்தகத்தை எழுதி வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ அந்த புத்தகத்தினுடைய பேர் தான் ஏ ப்ராமிஸ்டு லேண்ட். ஓகேவா? ஸோ இந்த புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. ரிலீஸ் பண்ணி 24 மணி நேரத்தில் என்ன பண்ணிருக்கிறாரு, அது சேல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ரெக்கார்ட் பண்ணியிருக்குது. எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 8.9 லட்சம் புக் என்ன இப்போ இருக்குதுன்னா சேல்ஸ் ஆகிருக்குது. ஓகேவா? ஸோ 8.9 லட்சம். ஓகேவா? ஸோ அதாவது 8,90,000 பிரதிகள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, விற்பனை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு ரெக்கார்டு. ஓகேவா? ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய ஒய்ஃப், ஒபாமனுடைய ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா மிச்சல். ஓகேவா? ஸோ இவங்களோட ஒய்ஃப் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா மிச்சல். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு புக் என்ன பண்ணியிருந்தாங்க, ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த புக்கு வந்து பார்த்திங்கன்னா பிகமிங் அப்படிங்கிற ஒரு புக்கு. ஓகேவா? ஸோ பிகமிங் அப்படிங்கிற ஒரு புக்கை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க இவங்களுடைய, அதாவது ஒபாமனுடைய ஒய்ஃபு மிச்சல் அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த புக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா பிகமிங். அந்த புக்கு வந்து பார்த்திங்கன்னா 7.25 லட்சம். ஓகேவா? 7.25 லட்சம் பிரதிகள் என்னது விற்பனையாகி அதுதான் ரெக்கார்டாக இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒபாமா அவருடைய வாழ்க்கை வரலாற்று புத்தகம் எ ப்ராமிஸ்டு லேண்ட் அப்படிங்கிற புத்தகம் என்ன ஆகி போச்சு, 8.9 லட்சம் பிரதிகளை விற்று எந்த ரெக்கார்டை உடச்சிருச்சு. ஓகேவா? ஸோ இது நல்லா பார்த்துக்கோங்க. இந்த ப்ராமிஸ்டு லேண்ட் அப்படிங்கிறது ஒபாமனுடைய வாழ்க்கை குறிப்பு. ஓகேவா? இதான் நெக்ஸ்ட் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் கலிப்லோ. ஓகேவா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆப்ரேஷன் கலிப்லோ. ஓகே, கீழ்கண்டறியப்பட்டது எது? ஓகேவா? ஸோ இந்த ஆப்ரேஷன் கலிப்லோ. ஓகேவா, அதன் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, அது என்னன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? அது வந்து பார்த்திங்கன்னா கோகோயின். ஓகேவா? ஸோ இப்படி போட்டுக்கோங்க, கோகோயின்.
ஓகேவா? ஸோ கோகோயின் அப்படிங்கிறது தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த ஆப்ரேஷன் கலிப்பில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த கோகோயின் அப்படிங்கிறது வேறு ஒன்றுமே கிடையாது, போதைப் பொருள். ஓகேவா? நீங்கள் ஒன்றும் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, நார்கோட்டிக்ஸ். ஓகேவா? ஸோ அது கோகோயின் அப்படிங்கிறது என்னது, இந்த போதைப் பொருள் நார்கோட்டிக்ஸ் தான், வேறு ஒன்றும் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக தேவையில்ல. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் கலிப்லோ. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய விஜிலன்ஸ் டைரக்டரேட். ஓகேவா? ஸோ ரெவன்யூ விஜிலன்ஸ் டைரக்டரேட், அதாவது வருவாய். ஓகேவா? வருவாய் புலனாய்வு. ஓகேவா? ஸோ புலனாய்வு இயக்குநரகம் தான் இந்த ஆப்ரேஷனை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆப்ரேஷன் கலிப்லோ அப்படிங்கிற அந்த ஆப்ரேஷனை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வருவாய் புலனாய்வு இயக்குநரகம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்டார்ட் பண்ணி ஓகேவா? ஸோ ஒரு நாட்டுக்கு கடத்தப்பட இருந்த 504 கிராம். ஓகேவா? ஸோ 504 கிராம் எடையுள்ள இந்த கொக்கோயின் போதை மருந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, பிடிச்சிருக்கிறாங்க. அதேமாதிரி மும்பையிலையும் வந்து பார்த்திங்கன்னா 3.3 கிலோ. ஓகேவா? ஸோ கிலோகிராம் 3.3 கிலோ 3.3 கிலோகிராம் எடையுள்ள இந்த கொக்கோயின் என்ற போதைப் பொருளையும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, நம்மளுடைய இந்த வருவாய் புலனாய்வு இயக்குனர் என்ன பண்ணியிருக்கிறாங்க, பிடிச்சிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் is ஒருங்கிணைந்த போக்குவரத்து திட்டம் எந்த மாநிலத்தில்? ஸோ ஒருங்கிணைந்த, ஓகேவா, ஒருங்கிணைந்த போக்குவரத்து திட்டம் எந்த மாநிலத்தில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ மேகாலயா. ஓகேவா? மேகாலயாவில் தான் வந்து பார்த்திங்கன்னா இதை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஓகேவா? ஸோ இதுக்காக என்ன பண்ண போகிறாங்க, இது எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேகாலயாவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த போக்குவரத்தை வந்து பார்த்திங்கன்னா மேம்படுத்துறதுக்கும் நவீனமயமாக்குறதுக்கும். ஓகேவா? ஸோ மேகாலயாவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த போக்குவரத்தை மேம்படுத்துவதற்கும் நவீனமாக்குவதற்கும் தான் இந்த திட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா $120 மில்லியன். ஓகேவா? ஸோ $120 மில்லியன் வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படுது. ஓகேவா? ஸோ $120 மில்லியன் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கன் டாலர் வந்து தேவைப்படுது. இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா உலக வங்கி, ஓகேவா? ஸோ உலக வங்கி, ஓகேவா, வேர்ல்டு பேங்க் கூட நம்மளுடைய மேகாலயா அரசும் ப்ளஸ் இந்தியன் கவர்மெண்ட், ஓகேவா? ஸோ இந்திய அரசு ரெண்டுமே சேர்ந்து என்ன பண்ணிருக்கிறாங்க, ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. ஸோ மேகாலய அரசும் இந்திய அரசும் வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு பேங்க் கூட ஒப்பந்தம் போட்டு இந்த $120 மில்லியன் என்ன பண்ணிருக்கிறாங்க, கேட்டிருக்கிறாங்க. ஸோ இது வந்தோடனே இந்த ஒருங்கிணைந்த போக்குவரத்து திட்டம் வந்து பார்த்திங்கன்னா மேகாலயாவில் வந்து பார்த்திங்கன்னா இதை தொடங்க போகிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மேகாலயாவில் போக்குவரத்தை வந்து பார்த்திங்கன்னா மேம்படுத்துவதற்கும் அதே மாதிரி நவீனமயமாக்குவதற்கும் இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் அதனுடைய டார்கெட்டு. ஓகேவா? The next one is, okay, next one பாருங்கள். சர்வதேச லஞ்ச குறியீட்டில் இந்தியா எத்தனாவது இடம்? ஓகேவா? ஸோ இந்தியா வந்து பார்த்திங்கன்னா இப்போ 77வது இடத்த பிடிச்சிருக்குது. ஸோ 2020 வந்து பார்த்திங்கன்னா 77வது இடத்த பிடிச்சிருக்குது. ரைட்டா? ஸோ 45 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. பாயிண்ட்ஸ் அடிப்படையில் தான் இதை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறாங்க. ஸோ இந்தியா வந்து பார்த்திங்கன்னா 45 பாயிண்ட்ஸ் பெற்று என்னன்னா 77வது இடத்துல இப்போ இருக்குது. ஸோ லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா 48 பாயிண்ட்ஸ் வாங்கி 78வது இடத்துல இருந்துச்சு. ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா 77வது இடத்துல பார்த்திங்கன்னா இந்தியா இருக்குது. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 1லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேவா? So 1 2 3 4 5. So first இடத்துல இருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா லஞ்சமே இல்லை, அப்படியே இருந்தாலும் லஞ்சம் கம்மியாக இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ மேலேருந்து என்னது மேலேருந்து கீழே வர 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 லஞ்சம் அதிகரிச்சுட்டே வருதுன்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா 77வது இருக்குது. ஸோ 194 நாடில் எடுத்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா 77வது இடத்துல இருக்குது. ரைட்டா? அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா லஞ்சம் இருக்குது. ஸோ சென்ட்ரலில் இருக்குது இது. ஓகேவா? ஸோ 77வது இடத்துல இருக்குது. ஸோ 45 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. 100க்கு வந்து பார்த்திங்கன்னா 45 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? 194 நாடுகளில் 77வது இடத்துல இருக்குது. ஸோ ஓகேவா? அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா டென்மார்க். ஓகேவா? ஃபஸ்ட் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா டென்மார்க். இங்கே வந்து பார்த்திங்கன்னா லஞ்சமே இல்லை, அப்படியே இருந்தாலும் கம்மியாக இருக்குது. ஓகேவா? ஸோ டென்மார்க் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இடத்துல இருக்குது. ஸோ ரெண்டாவது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நார்வே இருக்குது. ஓகேவா? ரெண்டாவது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நார்வே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்குது. ஓகேவா? ஸோ மூணாவது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பின்லாந்து இருக்குது. ஓகேவா? பின்லாந்து வந்து பார்த்திங்கன்னா மூணாவது இடத்துல இருக்குது. நாலாவது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீடன் இருக்குது. ஸோ அஞ்சாவது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நியூசிலாந்து இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த 5 நாடுகள் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இடத்துல இருக்குது. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா லஞ்சம் கம்மி, இங்கே அதோட அதிகம், இங்கே அதோட அதிகம், இங்கே அதோட அதிகம், இங்கே அதோட அதிகம். ஸோ ஃபஸ்ட்டில் இருக்கிறவங்க கம்மி, அடுத்து ரெண்டில் வரவங்க அதோட கொஞ்சம் அதிகம், கொஞ்சம் அதிகம், அப்படின்னாலாம் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி பார்க்கும்போது இந்தியா 77வது இடத்துல இருக்குது. அப்போ அதிகமாக தான் இருக்குது. ஓகேவா? இதில் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அண்டை நாடு. ஓகேவா? ஸோ பூட்டான் வந்து பார்த்திங்கன்னா 48வது இடத்துல இருக்குது. ஸோ இந்தியாவோட அங்கே கம்மியாக தான் என்னது லஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படிங்கிறத இது காட்டுது. அதேமாதிரி நம்மளுடைய அண்டை நாடுகளான வந்து பார்த்திங்கன்னா இந்த பாகிஸ்தான், ஓகேவா? ஸோ சீனா, நேபாள், ஓகேவா? ஸோ பங்களாதேஷ், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பின்னால் தான் இருக்கிறாங்க. அப்படின்னா நம்மளோட இங்கே அதிகமாக லஞ்சம் வாங்குறாங்க. ஸோ ஆசிய கண்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுது பூட்டான், அதுக்கப்புறம் இந்தியா. ஓகேவா? ஸோ பூட்டான் 40 இடத்துலையும் இந்தியா 77வது இடத்துலையும் இருக்குது. இந்த பாகிஸ்தான், சீனா, நேபாள், பங்களாதேஷ், இலங்கை இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பின்னால் தான் இருக்கிறாங்க. ஓகேவா? அப்படின்னா நம்மளோட லஞ்சம் இங்கே அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. ஓகேவா? அதேமாதிரி இந்த லஞ்ச ஒழிப்பில் கடைசி இடத்துல இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கடைசி இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எரித்ரியா இருக்குது. எரித்ரியா இந்த நாடு தான் வந்து பார்த்திங்கன்னா லஞ்சம் பூந்து விளையாடுது. ஓகேவா? ஸோ இவங்க தான் லஞ்சம் வாங்குறதுல ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறாங்க, கம்மியாகிறதுல வந்து லாஸ்ட் இடத்துல இருக்கிறாங்க. லஞ்சம் அப்படின்னா என்ன அர்த்தம்? லஞ்சம் வாங்குறதுல நம்பர் 1 இவங்க தான் இருக்கிறாங்க. இவங்களுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெனிசுலா இருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ வெனிசுலா வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அடுத்தது இருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ பழமையான அரசியலமைப்பு கொண்டு வந்த நாடு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா லஞ்சத்தில் லாஸ்ட்டில், ஓகேவா, லஞ்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வாங்கக்கூடிய இடத்துல ரெண்டாவது இடத்துல இருக்கிறாங்க. ஓகேவா? கம்மியாக இருக்கக்கூடிய இடத்துல லாஸ்ட்டில் ரெண்டாவது, ஓகேவா, லாஸ்ட்டாக இருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ எரித்ரியா வந்து அதிக லஞ்சம், அதுக்கடுத்து அதிக லஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா வெனிசுலா. ஓகேவா? ஸோ இது நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? அதேமாதிரி இந்த சர்வதேச லஞ்ச குறியீடு வந்து பார்த்திங்கன்னா யார் வெளியிட்டிருக்காங்க? லஞ்சத்துக்கு எதிரான ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ டிரோ அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ஓகேவா? டிரோ அப்படின்னு சொல்லக்கூடிய லஞ்சத்துக்கு எதிரான ஒரு அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த லஞ்ச குறியீட்டை வெளியிட்டு வந்துட்டுருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ 2020க்கான லஞ்ச குறியீட்டை என்ன பண்ணியிருக்கிறாங்க? வெளியிட்டிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அதில் இந்தியாவினுடைய இடம் 77. ஓகேவா? The next one is okay, next one பார்த்துங்க. தனிநபர் அல்லது நிறுவனம் தங்களது புகைப்படத்தை தபால் தலையாக பெறுவது. ஓகேவா? ஸோ தனிநபரோ அல்லது ஏதாவது ஒரு நிறுவனமோ அவங்களுடைய புகைப்படத்தை வச்ச தபால் தலையை என்ன பண்ணிக்கலாம்? ஸ்டாம்பு வந்து பார்த்திங்கன்னா வாங்கிக்கலாம். ஓகேவா? வாங்கிக்கலாம். அது வந்து பெறுவது எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த திட்டத்துக்கு பேர் எது அப்படின்னு சொல்லி தான் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா the answer is Chhath Puja குறித்த எண் தபால் தலை. ஓகேவா? சாத் பூஜா குறித்த எண், ஓகேவா? ஸோ எண் தபால் தலை அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டம். இந்த திட்டத்தின்படி என்ன பண்ணிக்கலாம்? ஸோ ஒரு தனிநபரோ அல்லது ஒரு நிறுவனமோ அவங்க புகைப்படம் போட்ட தபால் தலையை என்ன பண்ணிக்கலாம்? ஸ்டாம்பு என்ன பண்ணிக்கலாம்? வாங்கிக்கலாம். ஓகேவா? ஸோ அப்படிங்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மத்திய தகவல் தொழில்நுட்பம். ஓகேவா? ஸோ மத்திய தொலைத்தொடர்பு, அதேமாதிரி தகவல் மற்றும் தொழில்நுட்பம் மற்றும் நீதித்துறை. ஓகேவா? சட்டம் மற்றும் நீதித்துறை அமைச்சர் ரவிசங்கர் பிரசாத் வந்து பார்த்திங்கன்னா இதை வெளியிட்டிருக்கிறாரு. ஓகேவா? ஸோ ரவிசங்கர், ஓகேவா? ஸோ ரவிசங்கர் பிரசாத் தான் என்ன பண்ணியிருக்கிறாரு? இதை வெளியிட்டிருக்கிறாரு. ஓகேவா? ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா மத்திய தொலைத்தொடர்பு மற்றும் மத்திய மின்னணு மற்றும் தொழில்நுட்பம் மற்றும் சட்டம் மற்றும் நீதித்துறை அமைச்சர். இவர் வந்து பார்த்திங்கன்னா ரவிசங்கர் அவர்கள். இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாத் பூஜா குறித்த எண் தபால் தலை அப்படிங்கிற இதை வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்கிறாரு. ஓகேவா? ஸோ இதில் தனிநபரோ அல்லது நிறுவனமோ என்ன பண்ணிக்கலாம்? தன்னுடைய புகைப்படம் போட தபால் தலையை, அதாவது ஸ்டாம்ப் என்ன பண்ணிக்கலாம்? வாங்கிக்கலாம். ஓகேவா? இந்த நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள். ஆசிய பசிபிக் பகுதியில் கார்பன் வெளியீடு இல்லாத விமான நிலைய பட்டியலில் உள்ள இந்திய விமான நிலையம். ஸோ நான் கார்பன். ஓகேவா? ஸோ நான் கார்பன் ஏர்போர்ட் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்திய விமான நிலையத்தில் இந்த இந்திரா காந்தி. ஓகேவா? So Indira Gandhi international airport. ஓகேவா? இந்திரா காந்தி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் டெல்லியில் இருக்குது. ஓகேவா? ஸோ டெல்லியில் இருக்குது. ஓகேவா? So Delhi Indira Gandhi international airport தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆசிய பசிபிக் பகுதியில் உள்ள கார்பன் வெளியீடு இல்லாத விமான நிலையத்தில் உள்ள இந்திய விமான நிலையமாக என்ன பண்ணிருக்கிறாங்க? அறிவிச்சிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சர்வதேச விமான நிலைய அமைப்பு. ஓகேவா? ஸோ சர்வதேச அதாவது விமான நிலைய அமைப்பு. ஓகேவா? கவுன்சில் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இதை ஒவ்வொரு வருஷமும் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்திரா காந்தி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு டெல்லியில் இருக்குது. ஸோ இவங்களை வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணிருக்காங்க? அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்திரா காந்தி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டியலில் சேர்த்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா என்ன பட்டியலில் சேர்த்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ லெவல் 4 ப்ளஸ் டிரான்சிஷன். ஓகேவா? டிரான்சிஷன் ஓகேவா? Level 4 transition carbon accreditation. ஓகேவா? So carbon accreditation. Okay, so level 4 transition carbon accreditation அப்படிங்கிற அந்த லிஸ்ட்டு, அந்த பட்டியலில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்திரா காந்தி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் டெல்லி வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, அவங்க சேர்த்துருக்குறாங்க. அதாவது இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் கவுன்சில் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ இப்போ நவம்பர் 20க்கான கரண்ட் அஃபேர்ஸ் முடிச்சாச்சு. ஓகேவா? மீண்டும் நம்ம நெக்ஸ்ட் டேவுக்கான கரண்ட் அஃபேர்ஸில் மீட் பண்ணுவோம். ஓகேவா? Thank you friends.